வந்து யாரு ஓடாத வண்டின்னு வர தேர்தலில் தெரிஞ்சிடும்.
சார், ஒரு நல்ல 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 விஷயத்தை பண்ணின்னு இருக்கிறோம். மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை எங்கள் தலைவருடைய பிறந்த நாளாக மகிழ்ச்சியாக ஏழை எளிய மக்களோட கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இது அரசியல் வந்து எங்கள் கழக தலைவர் என்ன நிலைப்பாட்டில் எடுத்து எப்படி போகிறோம் அந்த வழியில் சிறப்பாக நாங்கள் செல்வோம். எங்களுக்குன்னு தனி வழி, தனி கொள்கை, தனி செயலை எதுவும் கிடையாது. எங்களுடைய கட்சி தொண்டர்களுடைய எண்ணம் என்கிட்ட சொன்னாங்க, அதை நான் இன்னொரு வழியில் பிரதிபலிச்சிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட செய்தி தானே ஒழிய எங்கள் கட்சி செய்திலாம் கிடையாது.
நடிகர் விஜய் வந்து தொடர்ந்து
இல்ல இல்ல காங்கிரஸை பத்தி பே- காங்கிரஸை பத்தி பேசினாலுமே உங்களுக்கு வந்து ஒரு எ- எரிச்சலும் அந்த கோபம் வருது. ஏன், என்ன காரணம்?
அப்படி இல்லை, உள்ட்டு அப்படி பேசுகிறேன், மகிழ்ச்சியாக தானே பேசுகிறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல நடிகர் விஜய் வந்து தொடர்ந்து திமுக விமர்சிச்சுட்டே வர்றாரு. மறைமுகமா சரி, நேரடியா விமர்சிக்கிறாரு.
இல்லாத ஆட்களை பற்றி சொன்னால் யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி உலகம் முழுக்க வந்து உத்து நோக்கக்கூடிய தலைவராக எங்கள் தலைவர் இருக்கார். சிறந்த ஆட்சியாக திமுக ஆட்சி இருக்குது. அதை பற்றி பேசினா தானே யாராவது திரும்பி பார்ப்பாங்க, அதனால் சொல்கிறார். ம் பாயாசம்னா பல வகை பாயாசம் அவருக்கு கொடுத்துடலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம திமுக
காத்துன்னு இருக்க அவசரம் கொடுக்குறதுக்கு.
இரு, இரு.
டேய் போடா டேய் டேய்.